இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆர்ஆர்பியிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ரயில்வே ரெக்யூர்மெண்ட்டு போர்டிலேருந்து. அந்த நோட்டிஃபிகேஷன் எந்த மாதிரியான நோட்டிஃபிகேஷன், எவ்வளோ போஸ்ட்டு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது எதோட நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்தீங்கன்னா, அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் ஏஎல்பியோட நோட்டிஃபிகேஷன். வாங்க அதோட டீட்டெயில் பற்றி பார்ப்போம். இது வெளிவந்த டேட்டு பார்த்திங்கன்னா 20 ஜனவரி. அடுத்தது பார்த்திங்கன்னா இது லாஸ்ட் டேட்டு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 19/2. அடுத்தது பார்த்திங்கன்னா இது அப்ளிகேஷன் வெரிஃபை பண்ணுறது 20லேருந்து 29க்குள்ளே நம்ம சேஞ்சஸ் சேர்த்துருந்தால் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் இருக்கிற மொத்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா 5696. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 18லேருந்து 30. சேலரி பார்த்திங்கன்னா 19,900. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 18லேருந்து 30 வரைக்கும். இதில் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா 5 வருஷம். அதே மாதிரி ஓபிசி கேட்டகரியில் வந்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம். மற்ற கேட்டகரியெலாம் பார்த்திங்கன்னா கீழே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, நோட்டிஃபிகேஷன் வாசிங்கன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது எந்த ப்ராசஸ் படி உங்களை செலக்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டேஜு சிபிடி 1, சிபிடி 2, அடுத்தது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இன்னொன்று, அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன். அடுத்தது பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு 1 எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 60 நிமிஷம் கொடுப்பாங்க, 75 மார்க்கு, நெகட்டிவ் மார்க் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிரிவினருக்கும் கொடுத்துருக்காங்க, 40% 30%ன்றது நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிபிடி ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு என்னென்ன மாதிரியான கொஸ்டின் வரும் அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸு, மென்டல் எபிலிட்டி, அடுத்து ஜெனரல் சயின்ஸு, அடுத்து பார்த்திங்கன்னா ஜெனரல் அவேர்னஸ்ஸு, இதிலிருந்து இதை பேஸ் பண்ணி கேட்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ எல்லாமே ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். சரி, எந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா www.rrbchennai.gov.in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும். இதில் சென்னைக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 148 வேக்கன்சிஸ் இருக்குது. இதில் எக்ஸ் சர்வீஸ்க்கு பார்த்திங்கன்னா 16 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 500 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில எக்ஸப்ட் இவங்கள தவிர அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யார் யாருக்குன்னு தான் பார்த்தீங்கன்னா SC, ST, ex service man, female, transgender, minority, அதுக்கப்புறம் இபிசி கேட்டகரியில் வர்றவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா. மீதி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 500 ரூபா.